கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் அன்னூர் போயிடுச்சுப்பா. அன்னூர் நம்ம ஒரு காலத்தில் ஓனராக இருந்தோம், இப்போ எல்லாமே போயிடுச்சு. அதானே? அதனால் மீண்டும் கருப்பசாமி இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். உனக்கு அதில் அதே வேலை செய்யறதுக்கு சம்மதமாடாமான? உனக்கு சம்மதமா? அதனால் கொஞ்சம் கூட இருந்து சதி வேலை நடந்ததுனால தான் இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது உனக்கு தெரியுமா?
கொஞ்சம் தெரியுங்க ஐயா, கொஞ்சம் பாதி தெரியும்.
அதுதான், ஏன்னா சதி வேலை தான், சூழ்ச்சி வேலையில் தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. நீ நல்லா முயற்சி எடுத்து ஓரளவுக்கு நல்லபடியாக உனக்கு டெவலப் ஆகிற அளவுக்கு உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்தேன்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் அதை வச்சு கரெக்டாக பயன்படுத்திக்க தெரியாமல் யாரை நம்பக்கூடாதோ அவனை நம்பணும், அதில் எல்லாமே போயிடுச்சு. அதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு இன்னொரு வாய்ப்பு ஆட்டோமொபைல் இதுலேயே பண்ணி உனக்கு நல்லபடியாக ஃபைனான்ஸும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த இடத்தையும் நல்ல முறையாக உனக்கு விற்று கொடுக்கணுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. சரி, எனக்கு அந்த இடத்துலேருந்து நாளைக்கு மண் எடுத்துகிட்டு வர முடியுமாப்பா? அந்த இடத்துலேருந்து எனக்கு மண் அள்ளிட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்று கொடுத்துறேன். அடுத்த ஒரு 4 மாதத்துக்குள்ளே எதிர்பார்க்குற ரேட்டுக்கு விற்று கொடுத்துறேன். இருக்கிறதெல்லாம் ஓர்சல் பண்ணி எல்லாம் சரி பண்ணி விட்டுரு. வர ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு ஒரு நல்ல வழி காட்டுறேன். அதுலேயே மறுபடியும் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு அதில் உருவாக்கி கொடுத்த அடுத்த 2.5 வருஷத்துக்குள்ளே விட்டதெல்லாம் பிடிச்சி கருப்பசாமி அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பன் உருவாக்கினா போதுமில்ல? நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. சரியா? விற்கிற இடத்துலேருந்து இதை போட்டு அப்படியே கொஞ்சம் மண் மட்டும் அள்ளிட்டு வா.
சரி.
எனக்கு நாளைக்கு வரும்போது ஒரு மாலை, ஒரு பாட்டில் சுருட்டு ரோஜா பூவில் வாங்கிட்டு வந்துடு. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி 4 மாதத்துக்குள்ளே நீ நினைக்கிற ரேட்டுக்கு விற்று கொடுத்துறேன். அதே போல் 4 மாதம் முடிஞ்சு 5வது மாதம் வர்றதுக்குள்ளே பழைய நிலைமைக்கு மீண்டும் அதே தொழிலுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். எந்த பார்ட்னரும் இருக்கக்கூடாது. உனக்கு தனித்து நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கவலைப்படாமல் போ. இன்னையிலேருந்து உனக்கு பொருளாதார பிரச்சனையில் எல்லாமே சரியாயிருச்சு. அவ்வளோதான். உன் படிவாசலுக்கு இன்றைக்கே நான் வந்துடுவேன். சரியா? கடை அதைத்தான் நானே சொல்லிட்டேன். இப்போதைக்கு அதை விற்றா மட்டும்தான் ஒத்து வரும். அதனால் நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுத்துறேன். விற்று அதெல்லாம் ஓர்சல் பண்ணிடு. மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தேன். சரியா? நாளைக்கு வந்து என்ன பாரு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எல்லாத்துலேயுமே நீ டெம்பரவரியாக இருக்கிறியா?
ஆமாம்ப்பா.
அப்படியே இல்லையா?
அப்படி தான் இருக்குது.
அதனால் குடும்பத்தில் பார்த்தா குடும்பத்துலேயும் பெருசாக ஆன முன்னேற்றம் என் கண்ணுக்கு தென்படலை.
ஆமாம்ப்பா.
தொழில் பார்த்தா அதுவும் பெருசாக தெரியல.
ஆமாம்ப்பா. நட்டத்தில்
குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக அதுவும் சரியில்லை. பேருக்கு தான் என்ன பண்ணி வச்சுருக்க.
கல்யாணம்.
அதனால் இதுக்கு எல்லாமே ஒரு ஓர்சல் வரணும், அப்படி தானே?
ஒரு மாதம். ஆமாம்ப்பா, ஒரு மாதம் டைம் கொடுத்துக்குறாங்க.
அதனால் எல்லாத்தையும் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து நீ நினச்சதை போல் நானும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒன்று ஒரு 60 நாள் பொறுக்கணும். 2 மாதம்
சரிப்பா, அவங்க ஒரு மாதம் டைம் கொடுத்துக்குறாங்க பொண்ணு.
அவன் கொடுத்துட்டு போகிறேன், நான் சொல்கிறேன் உனக்கு அந்த இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அதே மாதிரி குடும்பத்தில் நான் நினச்ச மாதிரி நிம்மதியாக தாலி தான் கட்டியிருக்கான்.
சரிப்பா, சரி. சரிப்பா.
எல்லாரும் பப்ளிக்கில் எல்லாரும் போல் குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து இருக்கிறோமா?
இல்லை இல்லை. அதனால் பகுதி மறைஞ்சு பகுதி மறையாமல் இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் போலேயே நல்லபடியாக கல்யாணம் பண்ணி 4 பேர் மதிக்கிற அளவு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு வயிறு அரை வயிறு கஞ்சி அதெல்லாம் நிம்மதியாக கொடுத்தா போதுமா?
போதுமா?
நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வந்து நாளைக்கு எனக்கு ஒரு கனியில் ஒரு மாலை வேணும், கொண்டு வருவியா?
கொண்டாரம்பா.
எனக்கு கனியில் ஒரு 54 கனி, அதில் ஒரு மாலை கொண்டுட்டு வா.
சரி.
நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையில் உனக்கு எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
பணம் கொஞ்சம் எல்லாம் வெளியே கொடுத்து.
அதைத்தான் சொன்னேன், வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் எதுலேயுமே ஜெயிக்கலையே.
ஆமாம்பா.
பணம் மட்டும் பிரச்சனை இல்லடாமான, உனக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான். அதனால தான் எனக்கு கனியில் ஒரு மாலை கொண்டுட்டு வா.
சரி
உனக்கு நாளைக்கு அதுக்கு ஒரு தீர்ப்பு நான் உனக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி சரிப்பா.
சரியா?
கனியில் எனக்கு ஒரு மாலை மட்டும்.
இதை கொண்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடும்.
சரிப்பா.
சரியா?
கனியில் மாலை மட்டும் ஒன்று.
எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
உனக்கு நாளைக்கே தீர்ப்பு சொல்கிறேன் போ. மறுபடியும் பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். இன்னும் கிட்டவா கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே.
சரி சரி.
அதனால் கருப்பசாமி நம்ம பார்த்து வச்சதே கொஞ்சம் சரியாக அமைச்சு கொடுத்துட்டீங்கன்னா ஏதோ ஒரு கருப்பசாமி புண்ணியமாக போயிடும். அப்படி தானே வந்து கேட்டேன். அதனால் பேசுகிறதுக்கு நாளும் கிழமையும் வேணுமா, இல்லை நீ எப்போ வேணாலும் போய் பேசட்டுமா? அதனால் என்னை கேட்டுட்டு போய் பேசிடலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்க.
அப்படின்னு.
அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓடி போய் காலைல வந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் கருப்பசாமி நமக்கு வந்து தை 9ஆம் தேதிக்கு மேலே நீ போய் பேசலாம்.
சரிங்க. பேசலாம். சரிங்க.
சரியா? அதனால் அதுக்கு நல்ல பதில் வருமா? அதானே? அதனால் பார்க்கலாம் அப்படிம்பேன். அதனால் உனக்காக அதை வந்து தேடி வச்சுருக்கேன். அதனால் பார்க்கலாம் அப்படிம்பேன். இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து நீ பேசணும் அப்படின்னா நான் கொடுக்குற கனியை வச்சு பேசு. ரெண்டாவது என்ன சொல்லுவேன், சரி பார்த்துட்டு உனக்கு சொல்லி விடுறேன் போ அப்படிம்பேன். மறுபடியும் அதை லேட் பண்ணாமல் மறுபடியும் இன்னொரு டைம் பேசணும் அப்படின்னா சரி பார்த்து பண்ணிடலாம் அப்படிங்கிற கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். ஆக மொத்தம் தை 30க்குள்ளே உனக்கு நல்ல பதில் வந்துடும்.
போதும், அந்த அளவுக்கு எனக்கு போதும் போதும்.
சரியா? ஆனால் தை 9ஆம் தேதிக்கு மேலே நீ போய் பேசணும்.
போகலாம். ம் சரி.
சரியா? மேலே, அதுக்கு முன்னாடி வேணாம்.
ஏங்க கிழக்கு ஒன்று தெற்கு ஒன்று இருக்குது, எதுக்கு போகலாம்?
அப்படியா? பார்த்து வச்சது எது?
முதல்ல இது கிழக்கு.
இப்போ போய் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தது முதல் இதுக்கு ஒரு கல் வீசு. ஆக மொத்தம் தை 30க்குள்ளே உனக்கு ஃபைனல் பண்ணிடலாம்.
ம் சரி சரி.
சரியா? ஆக மொத்தம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ எதிர்பார்த்தது இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தான். ஆக மொத்தம் இந்த 30 நாளுக்குள்ளே முடிச்சிடலாம்.
போதும் போதும் போதும்.
அப்படி பண்ணால் போதும்ல? நான் கருப்பசாமி கூடவே வரும்போது இதை கெட்ட வச்சுக்க, வச்சுட்டு போய் பேசு. இதை கொண்டுட்டு போய் எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அமைச்சு கொடுத்தா என்னால் முடிஞ்சதை கருப்பசாமி எனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மனசில் வேண்டிட்டு கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிரு.
அது செய்கிறேங்க.
சரியா? இதை கொண்டுட்டு கருப்பசாமி நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன், எது பண்ணினாலும் உன்னை கேட்டுட்டு தான் பண்ணுறேன், எனக்கு நல்லதை இதை அமைச்சு கொடுத்துரு அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரேன் போ.
சரி சார். சரி சார்.
கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாரு, என்ன பதில் சொன்னாலும் சரி என்கிட்ட வா. அடுத்து வந்துட்டு போனதுக்கப்புறம் மூணாவது டைம் போகும்போது உனக்கு சரின்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் coimbatore வச்சுப்பா. coimbatore நான் வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கோம். நீ மெக்கானிக்கு போகிற அப்படி தானே? நீ உட்கார் கூப்பிட்றேன். அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து இவ்வளவு நாள் ஒரு ஜாப் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதில் ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு எதுவும் தென்படலை. நம்மளும் போராடி போராடி எந்த முயற்சியும் ஒன்றும் பலன் கொடுக்கல. அதனால் ஏதோ வரவுக்கு செலவுக்கு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால் புதுசாக ஒரு தொழில் தொடங்கி அதுலேயே வந்து நம்மளாக ஒன்று சொந்த தயாரிப்பு தயாரிக்கலாமா அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே இல்லையா? அதனால் சொந்த முயற்சியில் உனக்கு நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து நீ நினச்சது போல் ஆர்டர் நிறையா உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? ஓடி போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நீ எந்த இடம் போனாலும் அந்த இடம் உனக்கு ஆர்டர் நல்லா உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரி வர்ற தை 20க்கு மேலே நீ தை 5ஆம் தேதிக்கு மேலே நீ முயற்சி பண்ணலாம். 20க்கு மேலே நீ எந்த இடம் போனாலும் அந்த இடத்துக்கு உனக்கு ஆர்டர் வந்துடும். சரியா? அதே போல் முயற்சி எடுத்தது தோல்வி அடையாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து வருமானத்தில் ஒன்று எச்சு பண்ணி கொடுத்து அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே நீ நினச்ச மாதிரி ஒரு செட்டில் ஆகிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இவ்வளவு நாள் போராடணும், பெருசாக ஒரு மாற்றம் இல்லை, ஏதோ அதை வச்சு கஞ்சி குடிச்சிட்ருக்கோம், அப்படி தானே? அதனால் இன்னும் 5 வருஷத்துக்குள்ளே நீ தனியாக ஒரு முயற்சி எடுத்து உனக்காக ஒரு அங்கீகாரம் போட்டு நீ நினச்சது போல் நீ சொந்த தயாரிப்பில் கருப்பசாமி நல்லபடியாக ஆர்டர் கொடுத்தா போதும் இல்லைப்பா. அதனால் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். சரியா? நான் சொல்கிற வரைக்கும் நீ எங்கே சுற்றினாலும் யாரோ ஒரு ஆளாவது என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். நீ நினச்ச இடத்துல 5 வருஷத்துக்குள்ளே கருப்பசாமி உன்னை உட்கார வச்சு உனக்கு நான் அங்கீகாரம் போட்டு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறவா. இதை கொண்டுட்டு போய் தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. தை 5க்கு மேலே இதுக்கு உண்டான முயற்சி நீ எடுத்துடலாம். சரியா? 20ஆம் தேதிக்கு மேலே எந்த இடம் போனாலும் அந்த இடம் ஆர்டர் உனக்கு வந்துடும். முதல்ல நீ வந்து செஞ்சு எனக்கு ஒன்று கொடு அப்படின்னு சொல்லும்போது உனக்கு அந்த இடமே அதே நல்ல வெற்றியே வந்துடும். சரியா? எல்லாத்த விட 10 ரூபா நீ கம்மியாகவே கொடுத்தாலும் உனக்கு நிற்காமல் வேலை வந்துடும். ஆளுகளுக்கும் குறவில்லாமல் ஆளுகளும் அமைச்சு கொடுத்து அதே மாதிரி உனக்கு நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து கருப்பசாமி உனக்கு கொடுத்தாச்சு. சரியா? இன்னையிலேருந்து எந்த குழப்பம் வேண்டாம். ஒன்றை எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். ஒன்றை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். இன்றைக்கே உன் வடிவாசலுக்கு நான் வந்துடுறேன். சரியா? அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துடணும். அதனால் நாளைக்கு வேறன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்.
கருப்பசாமி ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊர்? மறுபடி coimbatore வச்சுப்பா. எனக்கு வந்து உடல்நிலையில் வந்து சரியில்லை, எனக்கு உடல்நிலையை வந்து சரி பண்ணி கொடுக்கணும், சரி பண்ணி கொடுக்கணும். அப்படியே இல்லையா மகளே? அதனால் நம்மளும் ஊரெல்லாம் சுற்றி பார்த்தோம், ஊரை சுற்றி பார்த்தும் பிரயோஜனம் எதுவும் இல்லை. அதனால் கருப்பசாமி என்னோடய இருப்பிடத்துலேருந்து வெளியில் போகிறதுக்குள்ளே உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்தா போதுமா? கிட்டவா இந்த குடி, இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் போய் நல்லா தலையில் தேய்ச்சி விட்டுரு. சரியா? ஒரு மணி நேரம் கழித்து குளிக்க வச்சிடணும். இப்படி ஒரு 3 நாளைக்கு, அது இன்னைக்கு. சரியா? இது ஒரு 3 நாளைக்கு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி இங்கிருந்து தாண்டறதுக்குள்ளே ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்து விட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு. சரியா? இருந்து பார்த்துட்டு போ. நீ நினச்சது போல் கருப்பசாமி இன்றைக்கே அதுக்கு ஒரு முடிவு பண்ணி நல்லபடியாக இன்னையிலேருந்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சா போதுமா? இது வரைக்கும் ஊரெல்லாம் சுற்றணும்ல, இதுக்கு ஒரு விடிவு தெரியல. இன்றைக்கி ஒரு விடிவு தெரிஞ்சிருந்தமானே. சரியா? நான் கருப்பசாமி யாருங்கிறது இன்றைக்கே உனக்கு தெரியும். அப்படி அமைச்சா போதும்ல? அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும் இன்றைக்கே. அதே போல் வீட்டை போய் தேவையில்லாத ஃபோட்டோக்களெல்லாம் இருந்தால் எல்லா இடத்தையும் அப்புறப்படுத்திடு.
புரியலைங்க சார்.
வீட்டுக்குள்ளே
சாமி ஃபோட்டோ தான் இருக்குது.
வேறு இருக்க ஒரு சிலதெல்லாம் சரியில்லாதது இருக்குது இடமான.
அப்படிங்களா? தெரியல சாமி.
அப்பா விட அந்த மாதிரி இருக்குது.
சரி, சந்தேகம் இருந்தால் இருந்து கேட்டுட்டு போ. என் மகனை கேட்டு போயிரு. ஆக மொத்தம் கொஞ்சம் வீட்டை சுத்தப்படுத்தணும். சரியா? எந்த குழப்பம் இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நல்லபடியாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா? கருப்பேன் உனக்கு தாயும் தகப்பனாக இருந்து உனக்கு இன்னையிலேருந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. தைரியமாக இப்போ கூட வரேன். மறுபடி coimbatore வச்சுப்பா. என்னோடய மக சொன்னபடி கேட்கணும். நான் நினச்ச மாதிரியே நல்லபடியாக திருமணத்தை நடத்தி வைக்கணும்.
என் மக என் சொன்னபடி கேட்கணும், அப்படியே இல்லையா? அதனால் நல்லபடியாக திருமணமும் நடத்தி வைக்கணும். நம்ம எது கேட்டாலும் இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. வாழ்க்கையில் பிள்ளை தான் சொன்னபடி கேட்கல அப்படின்னு பார்த்தா நம்மளும் இன்றைக்கி வரைக்கும் ஜெயிச்சிருக்கோம்னா வீடு கட்டலாம் அப்படின்னா அதுக்கும் பெருசாக யோகமெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் இப்போ நம்ம இருக்கிற காலம் இப்படியே போயிருமா? இல்லை, நம்மளும் 4 பேர்த்து போல் சொந்த வீடு கட்டி நல்லபடியாக பிள்ளைக்கு கல்யாணத்தை முடித்து பேர் சொல்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வாழ முடியுமா? அப்படி தண்டமாக நான் கேட்டேன். அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல் நல்லபடியாக திருமணம்டாமான. அதனால் வயசு ஆகிட்டே இருக்குது, 27 முடிஞ்சு 28 நடக்குது. அதனால் நல்லபடியாக திருமணத்தை மொதல் நடத்திடுவோம், சரியா? வர ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் 30ஆம் தேதி வர்றதுக்குள்ளே நீ மாப்பிள்ளைய அடுத்த 10 நாளில் நீ மாப்பிள்ளை பார்க்கலாம். ஆக மொத்தம் அடுத்த ஒரு 5 மாதத்துக்குள்ளே திருமணத்துக்கு அவளும் சரின்றவா. உனக்கும் தகுந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நான் கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் தான் வீடு கட்டுற யோகம். அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்க வேணாம். நம்மளும் வீடு கட்டுவோம், சரியா? கல்யாணத்தை முடித்து அடுத்த 6 மாதத்தில் உனக்கு நானே வீட்டையும் கட்டி கருப்பசாமி உனக்கு நான் கூட வந்து உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அது வரைக்கும் உனக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிற நோயில் நல்லபடியாக அதிலேருந்து ரிலீஸ் ஆகி நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி எல்லோரும் கடைசி காலங்கள் வரைக்கும் யாருக்கு துன்பம் கொடுக்காம நிம்மதியாக போய் சேர்ந்துடணும். அப்படி தண்டமான. அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடியெல்லாம் வந்துச்சு, 90 வருஷம் எல்லாம் விலகிருச்சு. இன்னும் கொஞ்சம் அப்பப்போ இருக்குது தான், இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக அதுக்குண்டானது மட்டும் நீ கவனமாக இரு. உனக்கு நோய் பெருசாக பரவறதுக்கு இல்லாமல் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்து அதே போல் பிள்ளைகளையும் பசங்களையும் நல்லபடியாக கரை சேர்த்தி நீ எதிர்பார்த்த மாதிரி வாழ்கிற காலம் உனக்கு நிம்மதியான காலம் உனக்கு அமைச்சு கொடுத்துட்டு நான் போகிறேன். இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும். இன்னையிலேருந்து என் படிவாசலுக்கு வரணும் கருப்பசாமி, நீ இதே எனக்கு நல்ல முறையாக காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா? எல்லோரும் ஜூஸ் போட்டு உள்ளே குடிக்க வச்சிரு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். அடுத்த வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார், நான் கூடவே வரம்போ. சரி கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு coimbatore வச்சுப்பா, coimbatore என்னோடய மகளை நல்லபடியாக திருத்தி எதிர்பார்த்த இடத்துல நல்லபடியாக எனக்கு கல்யாணம் அமைச்சு கொடுத்து நான் நல்லா தேடி தொலாவி பிடிச்சி வச்சேன். பிடிச்சி வச்சு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. அப்படித்தானே மகளை? நீ நினச்சது போலயே பிரயோஜனமாக கருப்பசாமி நினச்சதுக்கே உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமா? நினச்ச இடத்துலையே உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம், போய் காலில் விழுந்துட்டு வா. நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக எந்த குழப்பமும் இல்லாமல் நான் பேசி வச்சது நடந்துடும், சரியா? நீ நினச்சத மாதிரி 2 பேரும் தனித்தனியாக போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இந்த 30 நாள் பொறுத்துக்க, தை 30 மாசி பிறந்து மாசி 10ஆம் தேதி ஆகிறதுக்குள்ளே உனக்கு காரியம் நீ நினச்சது கைகூடி வந்துடும். அப்படி அமைச்சா போதுமில்ல? அதனால் இவ்வளோ நாள் போராடுனதுக்கு கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.
அந்த பையன் வந்து
நான் தான் போக மாட்டேன்ட்டனே, நீ அதை பற்றி கவலையே பட வேணாம். உனக்கு அந்த சந்தேகம் இருக்கிறதுனால இதை கொண்டுட்டு போய் என் சகோதரன் இருப்பேன் அந்த கடைசியில் கொண்டுட்டு போய் அவை ரெண்டு பேரும் தேவையில்லாத பேச்சுவார்த்தை எதுவும் பேசிக்கக்கூடாது. நான் நினச்சது நடக்கணும் சாமி அப்படின்னு வேண்டி குத்திட்டு நீ திரும்பி பார்க்காம போ. நான் கருப்பசாமி இன்றைக்கே நான் யாருன்னு அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன் போ.